ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கொக்கி கட்டுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து எல்லாருக்காகவும் இல்லை, புதுசாக பழகுறவங்களுக்கு கொக்கி கட்டுறது எப்படிங்கிறது தெரியாது, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நாலாக நூலை போட்டுக்கோங்க. ஒரு சிலர் ரெண்டாக போடுவாங்க, நான் வந்து நாலாக தான் போடுவேன். நீங்களும் அதே மாதிரி நாலாகவே போட்டுக்கோங்க. பழகும் போது என்றைக்குமே வந்து லென்த்தாக நூலை கோக்காதீங்க, அது வந்து கொக்கி கட்டும் போது உங்களுக்கு சிக்க மாட்டிக்கும். குட்டியாக வந்து நூல் கோத்துக்கோங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கொக்கி கட்டவும் வரும். பழகிற வரலும் பழகுனதுக்கப்புறம் நீங்கள் லென்த்தாக கூட நூல் கோத்துக்கலாம். கொக்கி நல்லா வச்சு இந்த கட்டை விரலால் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. இறுக்கி பிடிச்சிட்டு இந்தாண்ட சைடில் இருக்கிற ஓட்டையில் இப்படி லைட்டாக துணியை எடுத்து ஊசி விட்டு எடுத்துருங்க. மழுக்கு எதுவும் போட வேண்டாம். பக்கத்தில் இருக்கிற ஓட்டையில் திரும்பவும் வந்து ஊசி விட்டு கீழே இருக்கிற நூலில் இப்படி ஊசி சுற்றி ஒரு மழுக்கு போட்டு இப்படி இழுத்தீங்கன்னா நல்லா கிரீஃப் கிடச்சிக்கும். அதே மாதிரி இன்னொரு டைமும் ஊசி குத்தி இப்படி மேலே ஒரு சுற்று போட்டு மழுக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு 4, இந்த சைடு 4, மேல் சைடு 4, அந்த மாதிரி போட்டாவே உங்களுக்கு நல்லா கிரீஃபாக இருக்கும். கொக்கி அவ்வளோ சீக்கிரம் வந்து அக்கவே அக்காது. நூலை இழுக்கும் போது கொஞ்சம் நல்லா கிரீப்பாக இழுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மேல் சைடு இப்படி அடியில் நூலை விட்டு ஊசி விட்டு இப்படி இழுத்துருங்க. இப்போ இந்த மாற்ற சைடு வருது பார்த்தீங்களா, அந்த மாற்ற சைட்லேருந்து இப்படி நூலை அடியில் விட்டு எடுங்க. திரும்பவும் ஒரு குத்து எடுத்து அந்த நூலை இப்படி அடியில் விடுங்க. இந்த மாதிரி ஒரு 4 டைமு ஊசி அடியில் விட்டு எடுத்துருங்க நூலை. இப்போ இந்த சைட்லேயும் அதே மாதிரி 4 வாட்டி மழுக்கு போட்டுருங்க. அவ்வளோதான், கொக்கி ஃபுல்லாகவே நம்ம கட்டிட்டோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.